ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏசி போடும்போது அதோட சீலிங் ஃபேனையும் போடுற பழக்கம் நம்மகிட்ட நிறைய பேருக்கு இருக்குது. இது சரியா தப்பான்னு குழப்பமும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. இந்த ஃபேன் போடுறது தூசி பிரச்சனையை உண்டாக்குனாலும் அது பல வழிகளில் நன்மை தான் செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏசியோட சீலிங் ஃபேன் போடுறதுனால ரூம் காற்றோட சுழற்சி அதிகமாகுது. அதனால் ரூம் முழுசும் குளிர்ந்த காற்று வேகமாக பரவி அறையோட வெப்பத்தன்மையை குறைக்குது. ஏசியோட வேலையும் கம்மி பண்ணுது. இப்போ எப்படி கூலிங் அதிகமாகுதுன்னு பார்க்கலாம். சீலிங் ஃபேன், டேபிள் ஃபேன் போடுறதுனால கூலிங்னஸை அதிகரிக்கலாம். அது எப்படின்னா, ஃபேன் ஓடும்போது ஏசியோட குளிர்ந்த காற்று ஃபேனில் பட்டு குளிர்ச்சியை வேகமாக பரவ செய்யுது. ரூமில் இருக்கிறவங்க அந்த குளிர்ச்சியை வேகமாக ஃபீல் பண்ணுவாங்க. குளிர் உணர் சென்சாரும் குறிப்பிட்ட வெப்பநிலையை சீக்கிரமாக இழக்கிறது தடுக்கப்படுது. ஏசி யூனிட்டும் கம்மியாக தான் வேலை செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி கரண்ட்டு சேமிக்குதுன்னு பார்க்கலாம். ஏசியோட ஃபேன் போடும்போது குளிர் உணர் சென்சார் வெப்பத்தை இழக்காததுனால குறைஞ்ச மோடுலேயே நமக்கு கூல்னஸ்ஸு கிடச்சிடும். ஏசியோட சுமையை கம்மியாக்கிறதுனால நமக்கு கரண்ட்டு சேமிக்கிறதுக்கு வழியாகுது. கரண்ட்டு பில்லும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏசியோட வேலைத்திறனை பற்றி பார்க்கலாம். ஏசி போடும்போது ஃபேனையும் ஓட விடுறதுனால ரூமோட எல்லா மூலைக்கும் காற்றை ஸ்ப்ரெட் பண்ணுது. ஒரே இடத்துல வீசுகிற காற்று ஸ்ப்ரெட் ஆகும்போது ரூமில் உள்ள தூசி, பேட் ஸ்மெல்லு இதெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏசியோட கூல்னஸை அதிகமாக்க இன்னொரு வழி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஈஸியான வழி தான். நம்ம மொட்டை மாடியில் ஏசியோட அவுட்டோர் யூனிட் வச்சுருப்போம். அது தூசி அழுக்கு எல்லாம் படிஞ்சு ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருக்கும்.
இப்போ இதை எப்படி ஃப்ரெஷ் ஆக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 பக்கெட்டு தண்ணி எடுத்து இந்த யூனிட் மேலே நல்லா விசிறி அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுக்கு தூசியெல்லாம் பறந்து போயிடும். இப்போ நல்லா காயட்டும்னு ஏசியை போட்டு விடுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. அருமையான குளிர்ந்த காற்றை அனுபவிப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாசத்துக்கு ஒரு தடவை நிச்சயம் பண்ணுங்க. இந்த ஏசியோட ஃபேன் ஓடும்போது ஏசியோட லைஃபு அதிகமாகுது. இது வேலையை கம்மி பண்ணுறதுனால கம்ப்ரஸர், ஃபேனு, மோட்டாரு இதெல்லாம் தேய்மானம் கம்மியாகுது. இதனோட பராமரிப்பு செலவும் குறையுது. ஏசியோட ஆயுள் நீட்டிக்குது. நமக்கு பணத்தை சேமிக்க உதவுது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், ஏசி போடும்போது ஃபேனையும் ஓட விடலாம். கரண்ட்டு செலவை மிச்சப்படுத்தலாம். சரியா தப்பான்னு குழப்பமே இல்லாமல் ஏசியும் ஃபேனையும் ஓட விடுங்க. குளிர்ந்த காற்றை அனுபவிங்க. பணத்தை மிச்சம் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.